கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தமிழ் ஃபர்ஸ்ட் 2025 சுவிட்சர்லாந்தில் மறந்து விடாத எம் மண் வாசனையையும் எமது பாரம்பரிய தமிழர் விளையாட்டுகள், கலை கலாசார நிகழ்வுகளை கண்டுகளிக்கவும், நாவிற்கு ருசியான நம்பர் 1 உணவுகளையும் உண்டு மகிழவும் இப்பவே ரெடியாகுங்க. வாழ்வில் மறக்க முடியாத தருணங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜூன் 14ஆம் தேதி 11:30 முதல் இரவு 10 மணி வரை பிரைட்டன் ஸ்ட்ராஸ் 14 4852 ரோத்ரிஸ்ட் என்ற முகவரியில் தமிழ் ஃபர்ஸ்ட் 2025. சூரிச் கண்டோனல் காவல்துறை 2024-2025 கொள்ளை குற்ற தடுப்பு பிரசாரத்திலிருந்து அவர்களின் வெற்றிகரமான விளைவை பதிவு செய்துள்ளது. 4 மாத காலத்தில் மாகாணம் முழுவதும் இலக்கு வைக்கப்பட்ட காவல்துறை நடவடிக்கைகள் நடத்தப்பட்டன. குறிப்பாக குற்றங்களை செய்வதற்காக சுவிட்சர்லாந்துக்கு செல்லும் குற்றவியல் சுற்றுலா பயணிகள் மீது கவனம் செலுத்தப்பட்டன. நவம்பர் 2024 மற்றும் பிப்ரவரி 2025 இடையில் சூரிச் காவல்துறை, உள்ளூர் நகராட்சி காவல் படைகள் மற்றும் SBB போக்குவரத்து காவல்துறை ஆகியவற்றின் ஆதரவோடு வாகனங்கள் மற்றும் அவற்றில் இருந்தவர்கள் மீது ஆயிரக்கணக்கான சோதனைகள் மேற்கொண்டன. அதிகாரிகள் அடையாளங்களை சரிபார்த்தனர், ஆவணங்களை ஆய்வு செய்தனர், வாகனங்களை சரிபார்த்தனர் மற்றும் சந்தேகத்துக்கிடமான பொருட்களை ஆய்வு செய்தனர். அதிகரித்த ரோந்துகள் மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட நடவடிக்கைகளின் விளைவாக மொத்தம் 40 கைதுகள் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் திருட்டு, கொள்ளை மற்றும் வெளிநாட்டு குடிமக்கள் மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டத்தின் மீறல்கள் தொடர்பான 25 கைதுகள் உள்ளடங்கும். போதைப்பொருள் குற்றங்கள், போக்குவரத்து மீறல்கள், அடையாள மோசடி மற்றும் நிலுவையில் உள்ள பிடியாணைகள் தொடர்பாக 15 கைதுகள் இடம்பெற்றுள்ளன. கைது செய்யப்பட்ட நபர்கள் Afghanistan, Albania, Eritrea, France, Georgia, Iran, Italy, Kosovo, Romania, Russia, Serbia, Spain, Turkey, Ukraine மற்றும் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து வந்தனர். பல ஆண்டுகளாக சூரிச் காவல்துறை வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வணிக சொத்துக்களில் கொள்ளைகளை தடுக்கவும் தீர்க்கவும் இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த பிரசாரம் அடுத்த இலையுதிர் காலத்தில் சூரிச், விண்டத்தூர், சொலத்தோன், ஆர்கவ், பாசல் ஸ்டட் மற்றும் கிழக்கு மற்றும் மத்திய சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளைச் சேர்ந்த காவல் படைகளோடு இணைந்து இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. டிசம்பர் 2026 முதல் சுவிஸ் ஓய்வூதியம் பெறுவோர் ஒவ்வொரு ஆண்டும் தங்களின் மாநில ஓய்வூதியத்தின் கூடுதல் 13வது கட்டணத்தை பெறுவார்கள் என கூறப்படுகிறது. இந்த முடிவு 2024 மேற்கொள்ளப்பட்ட வாக்கெடுப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்டது. இதில் சுவிஸ் வாக்காளர்கள் இந்த கூடுதல் ஓய்வூதிய தவணை அறிமுகப்படுத்த ஒப்புதல் அளித்தனர். விரிவான விவாதங்களுக்கு பிறகு சுவிஸ் பாராளுமன்றம் திங்கட்கிழமையன்று 13வது ஓய்வூதியம் டிசம்பர் 2026 வழங்கப்படும் என்றும் அதன் பின் ஒவ்வொரு ஆண்டும் ஒரே மாதத்தில் வழங்கப்படும் என்றும் உறுதி செய்தது. கூடுதல் ஓய்வூதியம் அறிமுகமானதால் குறிப்பிடத்தக்க நிதி தேவை ஆண்டுக்கு 4.2 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக கணக்கிடப்பட்டுள்ளது. மதிப்பு கூட்டப்பட்ட வரி நிதி உதவிக்கு பங்களிக்கும் அதேவேளையில் அரசாங்கம் முழு செலவையும் ஈடுகட்ட மற்ற ஆதாரங்களை மதிப்பிட்டு வருகிறது. நிதியுதவி பற்றிய விவாதங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் 13வது ஓய்வூதிய தொகையை நடைமுறைப்படுத்துவது இப்போது அதிகாரபூர்வமாக அமைக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள பல ஓய்வூதியர்களுக்கு நிதி நிவாரணம் கொண்டு வருகின்றமை எண்ணி பலரும் மகிழ்ச்சியில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஊதிய சமத்துவ சட்டங்கள் நடைமுறையில் இருந்தும் சுவிட்சர்லாந்தில் பெண்கள் இன்னும் ஆண்களை விட குறைவாகவே சம்பாதிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு மீண்டும் எழுந்துள்ளது. பெண்கள் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் ஒரு குழு இப்போது சுவிஸ் அரசாங்கத்திடம் நடவடிக்கை எடுக்க கோருகிறது. கூட்டாட்சி கவுன்சிலுக்கு எழுதிய கடிதத்தில் ஊதிய பாகுபாடு இன்னும் ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. இதனை அந்த குழு கூறியது. சராசரியாக சுவிட்சர்லாந்தில் ஒரு பெண் அதே வேலையில் இருக்கும் ஆணோடு ஒப்பிடும்போது ஆண்டுக்கு 8000 பிராங்குகள் குறைவாக சம்பாதிக்கிறார். சம ஊதிய சட்டங்களை பின்பற்றாத நிறுவனங்களை அரசாங்கம் தண்டிக்க வேண்டும் என்று குழு விரும்புகிறது. பெண்களுக்கு நியாயமான ஊதியம் கிடைப்பதை உறுதி செய்வதற்கான ஒரே வழி இதுதான் என்றும் அவர்கள் நம்புகின்றனர். பல ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் உள்ள பெண்கள் நியாயமான ஊதியத்திற்கென போராடுகின்றனர். ஆனால் பெரிய அளவில் மாற்றம் இல்லை. இப்போது சம்பள இடைவெளியை குறைக்க வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டுமா என்பதை அரசாங்கம் முடிவு செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் விமான பயணிகளின் தரவுகளை பகிரும் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. செப்டம்பர் 11 தாக்குதலின் பின்னர் பல நாடுகள் பயணிகளின் தரவுகளை பகிரும் முறையை கடைபிடிக்க ஆரம்பித்திருந்தன. மார்ச் 5ஆம் தேதி மாநிலங்களவை ஒரு புதிய பிரேரணையை நிறைவேற்றியது. ஏற்கனவே தேசிய கவுன்சில் டிசம்பரில் இதனை அனுமதித்தது. இந்த சட்டம் சுவிட்சர்லாந்து மற்றும் வெளிநாட்டு விமான நிறுவனங்களின் பயணிகள் தகவல்களை பகிர்வதற்கும் செயற்படுத்துவதற்கும் விதிகளை வகுக்கிறது. பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் என்பது பயணிகளின் தகவல்களை கண்காணித்து பாதுகாப்பு அபாயம் உள்ளவர்களை அடையாளம் காண உதவும் தரவுத்தள அமைப்பு. இதன் கீழ் பயணிகளின் பெயர், பயணிக்கும் இடம், கட்டண முறைகள், உடன் எடுத்து செல்லும் பொதி வகைகள் போன்ற தகவல்கள் சேகரிக்கப்படும். இத்தனை ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்து PNR தரவுகளை அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகளோடு பகிராமல் இருந்தது. இதனால் EUவின் கண்காணிப்பு முறையை தவிர்க்க பயணிகள் சுவிட்சர்லாந்து வழியாக சென்று ஐரோப்பாவுக்குள் நுழைய முடிந்தது. ஆனால் சுவிஸ் விமான நிறுவனங்களுக்கு பிற நாடுகளில் இயங்குவதற்கான உரிமை ரத்து செய்யப்படலாம் என்ற அபாயம் ஏற்பட்டதால் இது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. விசா விலக்கு திட்டத்தில் இருந்து சுவிட்சர்லாந்தை நீக்குவதாக அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இதேபோல் ஐரோப்பிய ஒன்றியமும் இது தொடர்பாக கடுமையான அழுத்தம் கொடுத்திருந்தது. புதிய பயணிகள் தகவல் பிரிவு எனும் குழு பயணிகள் பட்டியலை பயணத்திற்கு ஒரு நாள் முன்பும் விமானம் புறப்படும் முன்பும் பரிசோதிக்கும். இது பயணிகள் தீவிரவாதம், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்கள் அல்லது பாரிய குற்றங்களில் ஈடுபட்டவர்களா என்பதை கண்காணிக்கும். மீள் பார்வையின் போது சந்தேகத்துக்கிடமான தகவல் இருந்தால் அந்த பயணியை விமானம் ஏறுவதிலிருந்து தடுத்து நிறுத்தப்படும். சுவிஸின் தனியுரிமை சட்டங்களுக்கேற்ப இந்த சட்டத்துக்கு எதிராக சில குழுக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. வலதுசாரி SVP மற்றும் பசுமை கட்சி பயணிகள் தரவுகளின் பாதுகாப்பு குறித்து கவலை தெரிவித்துள்ளனர். இதற்கு பதிலளித்த அரசு தீவிரவாத குழுக்களோடு தொடர்புடைய பயணிகளை தவிர மற்ற எல்லா பயணிகளின் தகவல்களும் 6 மாதங்களில் நீக்கப்படும் என்று உறுதியளித்தது.